இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதம் இலக்கியாவும் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவாங்கன்னு கொஞ்சம் கூட இந்த கார்த்திக் அஞ்சலியும் எதிர்பார்க்க கிடையாதுங்க. ஆல்ரெடி வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அஞ்சலியோட சூழ்ச்சியில் இந்த பைரவி அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு இப்போ அஞ்சலியோட பேருக்கு மாறிடுச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம வந்துட்டு கௌதம் விட்ட வீட்டை வந்துட்டு பிடிக்கணும், நம்ம மூலியமாக வந்துட்டு இந்த பைரவியும் வந்துட்டு அஞ்சலியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தை அடக்கி கார்த்திக் வந்துட்டு நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு நம்ம இலக்கிய முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு சமயம் நம்ம ஜானகியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைன்னு அந்த டாக்டர் சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு வந்துட்டு வாடகை கிடைச்சாச்சுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு இந்த கார்த்திகை பழிக்கு பழி வாங்கணும்னு நம்ம இலக்கியாவோட மனசுலையும் கௌதமோட மனசுலையும் ரொம்ப ஆழமாகவே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் உறுத்திட்டே இருக்குங்க. அதுக்காக நம்மக்கிட்ட ஏமாத்தின அந்த ஒரு சொத்து மதிப்பில் அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் அவன் வந்துட்டு எப்படி என்கிட்ட ஏமாற்றி அதில் கையெழுத்து வாங்கினானோ அதே மாதிரி அவனுக்கே தெரியாமல் பல வெள்ள சி லீலைகளை வந்துட்டு நான் பண்ணி கண்டிப்பாக அவனை வந்துட்டு நடுத்தெருவுக்கு நான் நிப்பாட்ட போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகி அம்மா கிட்ட அவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ அந்த ஒரு வீட்டு பத்திரம் மட்டும்தான் வந்துட்டு செல்லும், கம்பெனி பேர் வந்துட்டு உங்களுக்கு செல்லாது, அதில் வந்துட்டு நான் கையெழுத்து போட்டது மட்டும் இல்லாமல் அதில் எனக்கு ஷேரும் இருக்குது, ஏன்னா நம்பர் ஒன் பொசிஷன்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன், என்கிட்ட பாரு பேப்பர் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலிக்கும் நம்ம கார்த்திக்கும் இவ்வளோ பெரிய ஆப்பு வைக்குவாங்கன்னு நம்ம கௌதம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கூடிய சீக்கிரத்தில் தர்மத்தின் வாழுதானே சூதுக்கவம், இறுதியில் தர்மமே வெல்லும். இவங்க என்னதான் வந்துட்டு இந்த அஞ்சலி நம்ம கார்த்திக் வந்துட்டு நம்ம கௌதமுக்கு இலக்கியாக்கு துரோகம் பண்ணாலும் கண்டிப்பாக அது வந்துட்டு திரும்ப இவங்களுக்கு வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம பைரவிக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏண்டி அஞ்சலி என்னை வந்துட்டு கம்பெனியில் முதல் இடத்துல இருக்கிறவனை பேர் மாற்ற சொன்னால் அதுக்கு வந்துட்டு முடியாதுன்னு ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்கெங்கேயும் வந்துட்டு எஸ்எஸ்கே சுயரூபத்தினால நீ வந்துட்டு சந்தோஷமாக இருக்க, இப்போ உனக்கு வந்துட்டு கரெக்டாக கௌதம் இலக்கியாவும் தான் வந்துட்டு சரியான ஆப்பு வைக்குவாங்க. ஏன்னா இலக்கியாவை பகைச்சிக்கிட்ட கண்டிப்பாக ஏழு ஏழு ஜென்மத்தில் அதுக்கான தண்டனையாவை கொடுக்காம விடமாட்டா அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி இப்போ தாங்க மனசுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கர கோபம். ஏன்னா கார்த்திக் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வந்துட்டு நம்ம ஜானகி அம்மாவோட மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா அப்பா அம்மா அப்பா அப்பன் பேர் தெரியாமல் அவங்க கூட போய் நீ சந்தோஷமாக வாழ முடியுமாம்மா, நீ வா என் வீட்லேயே வந்துட்டு மகாராணி மாதிரி உன்னை பார்த்துக்கிறேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் எல்லாரையும் ஏமாற்றி அவங்களுடைய பணத்தில் தான் வந்துட்டு ஏமாந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கார்த்திக் நம்ம ஜானகியோட மனசை வந்துட்டு புண்படுற மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கௌதம் இப்போ தாங்க சரியான முடிவு எடுத்திருக்காங்க. நீ பாரு கார்த்திக், நீ வந்துட்டு வீட்டில் தங்கிக்க தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆஃபீஸ் பக்கம்லாம் நீ இதுக்கு மேலே வர முடியாது. ஏன்னா நான் வந்துட்டு கஷ்டப்பட்டு அதை நம்பர் ஒன் பொசிஷனில் எடுத்துகிட்டு வந்தேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே வந்துட்டு நீயாக இருக்கட்டும் இல்லை அஞ்சலியாக இருக்கட்டும் அந்த ஒரு ஆஃபீஸ் பக்கம் வந்தீங்க கையை காலை உடைச்சிருவோன்னு அவ்வளோ மிரட்டலாக வந்துட்டு நம்ம கௌதம் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி வந்துட்டு அந்த பேப்பரை காமிச்சு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ஆஃபீஸ் நாங்கள் போவோம், நீங்கள் வந்துட்டு தலையிடாதுங்க, அது நீங்கள் தான் வீட்டை விட்டு வெளியே போயாச்சு இல்லை உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்ற மாதிரி ரொம்பவே ஆணித்தனமாக வந்துட்டு நம்ம அஞ்சலி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே அஞ்சலியோட சுயரூபத்தை வந்துட்டு எப்படியாச்சும் கார்த்திக்கு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா கார்த்திகே வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை தாங்க பண்ணிகிட்டு இருக்கான். பணவெறி பிடிச்ச மிருகம் மாதிரி நம்ம கார்த்திக்கு மாறியாச்சு. ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம பைரவி வந்து வச்சுட்டு இருக்க அந்த ஒரு டாக்குமெண்ட்டு இதில் வந்துட்டு பைரவிக்கு இரு மனசுங்க. ஒரு பக்கம் அஞ்சலி கிட்டேருந்து அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு போகணும் அப்படின்னு, இன்னொன்று ஒரு தாராள மனசு மாதிரி எப்படியாச்சும் நமக்கு வந்துடுச்சுன்னா அந்த ஒரு கம்பெனி ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாதுங்க. நம்ம கௌதம் இலக்கியாவும் முடிவு பண்ணாவ கண்டிப்பாக அவங்கள நடு தெருவுக்கு எடுத்துட்டு வரணும்னு ரொம்ப நல்லாவே வந்துட்டு திட்டம் போட்டு வச்சுட்டாங்க. இதில் வந்துட்டு நம்ம ஜானகியம்மா பட்ட அந்த ஒரு கஷ்டமாக அந்த ஒரு வலி வந்துட்டு இந்த கண்டிப்பாக இந்த அஞ்சலியும் இந்த கார்த்திகும் அனுபவிச்சே தீரணுங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்து.